வருகின்ற பதினெட்டாம் தேதி என்று ஒரு வரலாற்று நாயகன் எதிர்கால தமிழக மக்களால் போற்றப்படுகிற ஒரு மாற்றத்தை உருவாக்குகிற மக்கள் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள் காலை சரியாக பதினோரு மணியிலிருந்து ஒரு மணிக்குள் அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம் இந்த நிகழ்ச்சி அரசு அலுவலர்கள் கேட்டதை போல ஏற்ப பல்வேறு பணிகளை நாங்கள் நிறைவேற்றி தருவதற்கு அந்த நடவடிக்கையின் காரணமாக என்னென்ன ஆலோசனை சொல்கிறார்களோ அந்த ஆலோசனை ஏற்று பணிகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சி என்பது முதன் தமிழகத்தில் பாண்டிச்சேரிக்கு பிறகு தமிழகம் வருகை தர இருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற நிகழ்ச்சியாக இது அமையும் அதே நேரத்தில் நேற்றைய தினம் நான்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும் நம்முடைய வெற்றி கழகத்துடைய மக்கள் நாயகன் மக்களால் எதிர்காலத்தை அருகில் போகிற வெற்றி கழகத்துடைய தலைவர் அவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதை ஏற்றுக்கொண்டு எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் வருவதற்கு நாங்கள் அவர்களை அத்தனை பேரில் அன்போடு அரவணைத்து செல்வதற்கு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது அவர்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் கூட்டணிகள் வருகின்றவர்களை வரவேற்கிறோம் ஆனால் அதே நேரத்தில் யாரை கூட்டணியை வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தலைவர் அவர்கள் முடிவு செய்வார்கள்

அந்த துறையை சார்ந்திருக்கிற ஆலயத்திற்கு கொடுக்கப்பட வேண்டும் ஆனால் அங்கே கொடுக்கப்படவில்லை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள் எந்த இடத்துல லிட்டிகேஷன் இருக்கிறோம் அந்த இடத்துக்கு தான் நோட்டீஸ் கொடுக்கணும் அதை விட்டு விட்டு காவல்துறைக்கு தான் கொடுத்திருக்கிறார் ஒரு ஜம்ப் மேல போயிட்டான் ஏதோ உங்களுக்கான பத்திரிகை ஒரு செய்திகள் வேண்டும் என்பதற்காக தெளிவாக அந்த கோயில் அறங்காவல் மூலமாக இந்த கோயிலை பொறுத்தவரையிலும் ஹெச்ஆர்என்சி ஆர்என்சி வருகிற போது முழுமையாக இந்த கோயிலுக்கு சொந்தமாக இடம் இருக்கிறது என்று உயர்நீதிமன்றத்தில் ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது கத்தி என்ன சரியான முறையில் ஒருத்தர் ஒரு கருத்துக்குன்னு சொல்லுவோம் எல்லாருக்கும் கருத்து சொல்லி நல்லா இருக்காது அப்புறம் அதுக்கு நான் ஒண்ணு சொல்லக்கூடாதுல்ல நான் சொன்னா பெரிய ஒருத்தான் எனக்கு வாய்ப்பு வந்து நினைக்கிறேன் ஏன்னா அவரு அவரு இருங்க கட்டுக்குட்டி சொன்னாரு எப்படி மந்திரி பதிவு எடுத்தாங்க அதெல்லாம் ஒரு ஒரு கருத்து சொல்லக்கூடாது அப்படி சொல்லுது இல்லை நான் எங்க சொன்னேன் நீங்களும் ஒரு கருத்து கேட்க நான் சொன்ன கருத்துன்னா தமிழக வெற்றி கழகத்தில் பல பேர் இணைகின்ற வாய்ப்பு இருக்கிறது எந்த கட்சி

தலைவர் காலத்தில் இருக்கிறேன் அது வந்து உயர்மட்ட குழு வரையிலும் நான் இருக்கிறேன் என்னை வந்து புதிதாக வந்தவர்கள் நீக்க இயலாது அதுதான் ரீசன் அது சொன்னது சொன்னாங்க இருநூத்தம்பது பக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் மட்டும் தான் பார்த்துக்கிண்டி அதுக்குலாம் பதில் சொல்ல வேண்டிய அவங்க அது தேர்தல் தான் தெளிவான விளக்கத்தை சொல்வார்கள் அவங்கன்னு முடிவு செய்யணும் எல்லா கேஸும் பெட்டிங்க இருக்கீங்களே ஏழு கேஸ் பண்ணிங்க இருக்கேன் அவங்க அவங்க டிசைடிங் அத்தாரிட்டி அவங்க நம்ம அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது நான் விருப்பப்பட்டு இந்த இயக்கத்தை சேர்ந்துட்டேன் கடுமையா உழைக்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு என்னை வரவேற்கிறேன் வாழ்த்துகிறேன் என்னை அரவணைத்து செல்கிற ஒரு இயக்கத்தில் இணைவதில் தவறே கிடையாது தலைமை முடிவு கடிதத்தை வாங்கிட்டா தலைவர் தான் முடிவு உங்களுக்கு எப்படி வரவே தலைவர் காலத்துல நான் எப்படி இருந்தோனோ அம்மா காலத்துல எப்படி இருந்தனோ அதை போலதான் வருது நான் மற்ற மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் நீங்களும் அதை கேந்து கொடுவான்